أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أنا علم النبوة في مدينة المنورة وباب علي كرم الله وجهه في نبوة العلوم، أو كما قال عليه الصلاة والسلام. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சுருக்கமான முறையில் இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடலாம். யாருக்குமே உட்கார முடியல, பஸ் பஸ் பேல் பேலா உட்கார்ந்துருக்கிறாங்க. சார் பெரிய நண்பர்களே, இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சஹாபி, எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு சஹாபியுடைய ஷஹாதத், அவர்கள் அல்லாவுடைய வீர மரணம் அல்லாவுடைய கிருபையில நடந்த ஒரு அதிசயமான ஒரு சம்பவம், ஒரு நாள் இது. என்ன அப்படின்னா, ரம்ஜானுடைய பிறை 21க்கு ஹதரத்தே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீர மரணம் அடைந்தார்கள். அல்லாஹ் அக்பர். ஹதரத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன், ஹதரத்தே அபூ தாலிபுடைய மகனார், ஹதரத்தே ஃபாத்திமா நாயகுடைய கணவர், ஹதரத்தே இமாம் சையீதனா ஹசன் ஹுசைனுடைய தகப்பனார், ஹதரத்தே அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீர மரணம் அடைந்த தினம் ரம்ஜானுடைய பிறை 21வது தினம் இன்றைக்கு ஃபஜ்ர் தொழுகையில நடந்தது. பெரிய பெரிய சுருக்கமாக அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது எப்படி எப்படின்னு. ஹதரத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் அலியை பத்தி சொல்றாங்க, அன உலூமுல் நுபுவத்தி ஃபி மதீனத்துல் முனவ்வரா, நான் மதீனாவுடைய இல்மே நுபுவத்துடைய எல்லா விதமான இல்மையும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றார். நபித்துவ பட்டத்துடைய எல்லா இல்மும் கண்டிப்பா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கொடுத்தான். வ பாபு அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு மின் நுபுவத்தி மின் இல்மு நுபுவா. அதாவது ஹதரத் அலிக்கு அல்லாஹ் பெருமானார் சொல்றாங்க, எப்படி அல்லாஹ் எனக்கு நபித்துவ பட்டத்துடைய எல்லா இல்மையும் அல்லாஹ் கொடுத்தானோ அதனுடைய தலைவாசலாக ஹதரத் அலி அல்லாஹ் தரணும் நிர்ணயிச்சிருக்கிறான். அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இல்மே நுபுவத் நபித்துவத்துடைய கல்வி, மார்க்க கல்வி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னா ஹதரத் அலி மூலமா தான் நீங்க என்ன நெருங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பாபு அப்படின்னா தலைவாசல், நபித்துவத்துடைய தலைவாசல் யார் அப்படின்னா ஹதரத் அலி தான். வேற எந்த சஹாபிக்கும் பெருமானார் சொல்லல. ஹதரத் அபூபக்கர், உமர், ஹதரத் உஸ்மான் எந்த நபிக்கும் சொல்லல, ஹதரத் அலிக்கு மட்டும் அல்லாஹ் சொன்னான். ஏன் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிலும் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அவ்வளவு அதிகமான ஒரு முஹப்பத்து, நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எப்படி நேசிக்கிறானோ அதே போன்று ஹதரத் அலி ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சார். பெரியன்பர்களே, ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறை பார்த்தீங்க அப்படின்னா 4 பிள்ளைங்க அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில. யாருக்கு? ஹதரத் அலி கூட பிறந்தவங்க அபூ தாலிபு. பாருங்க, அபூ தாலிபுக்கு 4 பிள்ளைங்க. ஹதரத்தே தாலிப் அப்படிங்கிற ஒரு பெரிய பையன், அதுக்கப்புறம் அகீல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதுக்கப்புறம் உம்மே ஹானி அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறமேல ஹதரத்தே அலி ரலியல்லாஹு தஆலா. 3 பசங்க ஒரு பொண்ணு. பெரியன்பர்களே, ரெண்டு பேர் மூணு பேருமே அல்லாஹ்வுடைய கிருபை ஈமானை ஏத்துக்கிட்டாங்க. ஹதரத்தை தாலிபை பத்தி எந்த ரிவாயத்தில் அறிவிப்பு கிடையாது. ஹதரத் அகீல் ஈமான் கொண்டாரு, ஹதரத் அலி ஈமான் கொண்டாங்க, ஹதரத் உம்மெஹானி ஈமான் கொண்டாங்க. பெரியன்பர்களே, அல்லாஹ் தாலா ஹதரத் அலி அல்லாஹ் தாலா எவ்வளவு சக்தி கொடுத்திருந்தான் அப்படின்னா உடல் ஆற்றல்ல அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, ஹைபருடைய யுத்தத்துக்கு போனாங்க. அந்த தலைவாசல 100 பேர் சேர்ந்தாதான் அந்த தலைவாசலை அசைக்க முடியும். ஆனா ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய இடது கையில ஒரே ஒரு ஆள் அந்த தலைவாசலை புடிங்க அப்படியே தூக்கி எரிஞ்சிட்டார். அல்லாஹ் அக்பர். என்னாச்சு, நம்மள மாதிரி பிரியாணி லெக் பீஸ் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அல்லாஹ் அக்பர். இல்லஜி, வெறும் சத்து மாவு, ஷஹத் முத்தலி சார், ஷஹது சத்து மாவு. கூஃபால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களுக்கு பின்னாடி ஹதரத் அலி உடைய ஆட்சி வந்தது. ஹதரத் அபூபக்கர், ஹதரத் உமர், ஹதரத் உஸ்மான். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்ட பிறகு மதீனால பயங்கரமான குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. ஹதரத் அலி அமீர் முஃமின் ஆகும்போது பயங்கர கஷ்டம், ரொம்ப சிரமப்பட்டு தான் அவர் என்ன செஞ்சாரு, ஹிலாஃபத்துல வந்தார். அந்த அளவுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டது. பெரியன்பர்களே, அவங்க வந்து ஈரானு, கூஃபா பல நாடுகளை கைப்பற்றாங்க. கூஃபால எப்படி ஆட்சி நடக்குது அப்படின்னு போய் பார்க்கறதுக்கு போனாங்க. யாரு? ஹதரத் அலி, இமாம் ஹசன், ஹுசைன் ரெண்டு பேரும் மூணு பேரும் போறாங்க. போனா அங்க இருக்கக்கூடிய கூஃபாவுடைய ஒரு பெரிய பிரதிநிதி, அதாவது அந்த கேங்குடைய லீடர், தலைவர், அவர் என்ன செஞ்சாரு, நேரா வந்து நாங்க வந்து அமீர் முஃமினீனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, யார்கிட்ட கேட்கறாங்கன்னா ஹதரத் அலி கிட்ட தான் கேட்கறாங்க. ஹதரத் அலி கிட்ட தான் கேட்கறாங்க, நாங்க அமீர் முஃமினீனை இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, நாங்க அவரை பார்க்கணும் அப்படின்னு. சரி உள்ள வாங்க அப்படின்னு. உள்ள வந்த பிறகு உட்கார வச்சாங்க மரியாதையா. அவங்க எல்லாமே எல்லாருடைய இஸ்லாமிய முஸ்லிம்கள். ஹதரத் இமாம் ஹசன் ஹுசைனை சொன்னாங்க, இவங்க சாப்பிட்றது எதை கொண்டு வாங்க அப்படின்னு. அவங்க என்ன செஞ்சாங்க, நல்லா உயர்ந்தரமான சாப்பாடுகள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. யாருக்கு? அந்த கூஃபாவாசிகளோட லீடர்களுக்கு. ஹதரத்தே அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஓரமா உட்காந்து சத்து மாவும் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார். சத்து மாவு தேன் கலந்து சாப்பிடுறாரு. இப்ப அந்த கூஃபாவுடைய மக்கள் சொன்னாங்க, அந்த அமீர் லீடருங்க பாவம் யாரோ ஒருத்தர் வயசா வந்து ஃபகீரா இருக்கிறாரு பாக்குறதுக்கு, அவர் தான் நாங்க கேட்டோம் அமீர் முஃமின் யாரு அப்படின்னு, அவர் தான் உள்ள கூட வர சொன்னாரு, ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அவரையும் கூப்பிடுங்க, நம்மளோட சேர்ந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னு. இமாம் ஹசன் சொன்னாரு, அவர் தான் அமீர் முஃமினீன் அப்படின்னாரு. அல்லாஹ் அக்பர். ஓரமா உட்காந்து ஃபகீர் மாதிரி உட்காந்து சாப்பிடுறாரு, அவரு தான் நீங்க தேடி வந்த அமீர் முஃமினீன் ஹதரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா. அவர் என்ன சாப்பிடுவாருன்னா, மதீனால இருந்து அவருக்காக வேண்டி சத்து மாவு, ஷஹது, தேன் இது கொண்டு வரப்படும். அதை வச்சுதான் அவர் சாப்பிடுவார். நம்மள மாதிரியெல்லாம் பயங்கரமா சாப்பிட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு வீரத்தை அல்லாஹ் தஆலா ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு கொடுத்தான். பெரியன்பர்களே, பெருமானார் காலத்துல ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்துல வந்து அமர் அப்படின்னு ஒரு யூதன், அமர் அப்படிங்கிற ஒரு யூதன் கிட்டத்தட்ட வந்து ஒரு 180 யுத்தங்கள்ல கலந்தவன். ரொம்ப தாக்கத்துவார், ரொம்ப பலசாலி.
ஹந்தக், கஸ்வே ஹந்தக், கஸ்வே ஹந்தக், அதாவது அகல் போர் நடக்குது. क्या ஃபரூக் பாய்? அகல் போர். அந்த சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அந்த அகல் போர் அந்த பக்கம் நின்னு சொல்றான். யாரு? அந்த அம்ர் அப்படிங்கிறவன், உங்கள யாராவது என்கிட்ட மோதிரத்துக்கு சக்தி இருந்தா ரெடியா வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு. இந்த பக்கம் சஹாபாக்கள் ஹதரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் அப்படி பார்த்தா ஹதரத் உமர் கூட எந்திரிச்சு நிக்கல. அல்லாஹ் அக்பர். ஹதரத் உமர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, மக்காலையும் சரி மதீனாலையும் சரி ஹதரத்தே சையீது ஷுஹதா ஹம்சா, ஹதரத்தே உமர், ஹதரத்தே அலி, ஹதரத்தே ஹாலித் பின் வலீத், இவங்க 4 பேருமே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு இராணுவத்துக்கு சமம். அல்லாஹ் அக்பர். சாதாரண மக்கள் கிடையாது. ஒவ்வொரு மனிதருமே ஒவ்வொரு இராணுவ படைக்கு சமம், அணு ஆயுதத்துக்கு சமம். ஒவ்வொரு மனிதரும் 1000 பேர்த்தோட சர்வசாதாரணம் அடிப்பாங்க, சர்வசாதாரணம் அடிப்பாங்க. யாரு? 4 பேருமே. இந்த அந்த அகல் போர்ல கஸ்வே ஹந்தக்ல அந்த அமர் அப்படிங்கிறவன் சொல்றான், உங்கள யாராவது ஆம்பளையா இருந்தா நம்மளோட மோதி பாருங்கடா அப்படிங்கிறான். சஹாபாக்கள் ஹதரத் உமர் உட்கார்ந்து இருக்கிறார், பேசாம சைலண்டா உட்கார்ந்து இருக்கிறார். ஹதரத் அலிக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. எந்திரிச்சு நின்னார், யார் ரசூலுல்லாஹ் என்ன அனுப்புங்க நான் போறேன் அப்படின்னு. பெருமானார் சொல்றாங்க, இஜ்லிஸ் உட்காரு. அவன் யார் தெரியுமா? அண்ண அமர் 180 போர்களை பார்த்தவன், அவனோட நீ டக்கர் செய்ய முடியாது, அவனோட நீ யுத்தம் செய்ய முடியாது, உட்காரியா பேசாம அப்படின்னாரு. மறுபடியும் அவன் உசுப்புறான், வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு. மறுபடியும் எந்திரிக்கிறார் ஹதரத் அலி. உமர் உட்கார்ந்து இருக்கிறாரு, ஹதரத் அலி எந்திரிச்சு நிற்கிறார். மறுபடியும் சொல்றாரு, உட்காரா சேன பெரிய ராவடியா போச்சு உன்னோட, உட்காரியா அப்படின்ட்டார். யாரு? பெருமானார் சொல், இஜ்லிஸ் யா அலி அண்ண உமர் அண்ண அம்ரு அப்படிங்கிறார். 3 தடவை ஆச்சு. நாலாவது தடவை என்ன சொல்றேன் அப்படின்னா, மௌத்துக்கு பயந்து போன கோழைகளே அப்படிங்கிறான். நௌசுபில்லா, மரணத்தை கண்டு பயப்படக்கூடிய கோழைகளே, நீங்கள் யாராவது உங்களுக்கு துணிச்சிருந்தா எனக்கு சண்டை போடுங்கடா அப்படிங்கிறான். யாரு? அம்ரு. ஹதரத்தை அலிக்கு சமாளிக்கவே முடியல. நாலாவது தடவை எந்திரிச்சு, என்ன அம்ரு அம்ருங்கிறீங்க நீங்க, அல்லாஹ் என்னோட இருக்கிறான், என்னை விட்டு பாருங்க, அப்புறம் பாருங்க வேடிக்கை அப்படின்னு. பெரிய அன்பர்களே, ஹதரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில கையை வச்சு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் உனக்கு எப்பயுமே உறுதுணையா இருப்பான். எப்ப வந்து உன்னுடைய ஜஸ்பாத், உன்னுடைய ஆர்வம், அந்த ஆதங்கம் இருக்குதோ, வெறித்தனம் இருக்குதோ, அந்த வெறியை கண்டிப்பா அதை ஏத்துக்குவோம் அப்படின்ட்டு தலையில கையை வச்சு போடா அப்படின்னாரு. பெரிய அன்பர்களே, அந்த குதிரையில உட்கார்ந்தவர் அந்த அகல் போர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, அந்த நேரத்தை பள்ளியாசல் கட்டி 9 பள்ளியாசல், அந்த அகல் போர்ல பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அடிச்ச ஜம்ப் அப்படியே அங்க போகுது. எதா? குதிரை. அவ்வளவு வேகமா என்ன செய்யறாரு ஹதரத் அலி தாவுறாரு. தாவி ஒரு இடத்துல சண்டை போட்டு ஒரு மரங்களுக்குள்ள போனதுதான் வெளியில வராரு, ரத்த ரத்தமா வராரு. யாரு? ஹதரத் அலி. அப்படியே உள்ள அந்த அம்ர சின்ன பின்னமாக்கிட்டார். தவ எக்கி சலன் அந்த ஒரு குஸ்க புச்ச புச்ச கர்றாரு. போன் ஹதரத் அலி போய் பார்த்தா வெளியில எடுத்த அம்ரு துண்டு துண்டா கிடக்குறான்.
துண்டு துண்டா சதஞ்சு போய் கிடக்கிறான். ஹதரத் உமர் ஆடி போயிட்டார். அல்லாஹ் அக்பர், என்ன சக்தி இருக்கு அப்படின்னு. பெரிய அன்பர்களே, அப்படிப்பட்ட மிகப்பெரிய பலசாலி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் ஹதரத்தே அலி ரலியல்லாஹு. சரி, விவேகத்துல எப்படி, அறிவுல இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல சக்தியை பத்தி சொல்லிட்டார். கைபருடைய யுத்தத்தை தூக்கி எறிஞ்சிட்டாரு, அந்த அகல் போற அல்லாஹ்வுடைய கிருபையில அம்ர கொன்னுட்டாரு. பெரிய அன்பர்களே, இப்படி எல்லாம் இருந்த உடல் பலத்துல அவருடைய அறிவு பலம் எப்படி அப்படின்னா சின்ன கண்ணோட்டம். பெரிய அன்பர்களே, பல பெண்கள்லாம் சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இது என்ன அநியாயம்? என்னங்க, எங்களுக்கெல்லாம் ஒரே புருஷன் தான், ஆனா சஹாபாக்களுக்கு ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாலு பொண்டாட்டி. ये मुतली साहब एक जोर को संभालना होता नहीं हमना को, उन्हें चार चार जोरों को संभाल लगते हैं। இன்னைக்கு கூட சவுதியில பார்த்தீங்கன்னா क्या बा நிசாம் एक एक ஷேக்கு கெத்தகி ஜோருவான் கெத்தகி பச்சை. பெரிய அன்பர்களே, இப்ப அவர் பாக்குறாரு, மாஷா அல்லாஹ், முத்தலிசம் நிசாம் பாக்குறாரு, என்னடா ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கிற அதே சமாளிக்க முடியல, இப்ப நாலு பொண்டாட்டி அதிர்த்து சொல்றாரு அப்படின்னு. ஷரியத்துல நாலு மனைவி கட்டுறது ஜாயிஸ், ஆனா உடல் பலமும் இருக்கணும், அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ்வுடைய பணபலமும் இருக்கணும், அவங்களோட நேர்மையான முறையில நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தா தாராளமா கட்டலாம். பெரிய அன்பர்களே, இப்ப சஹாபாக்கள் வந்து அந்த சஹாபாக்கள் பெண்மணிகளை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்ன இது அநியாயமா இருக்கு, எங்களுக்கு வந்து ஒரே கணவர் தான், நாங்க நாலு கணவரை கட்ட முடியாது, ஆனா கணவர்கள் பார்த்தா அப்படின்னா நாலு நாலு பொண்டாட்டியை வச்சிருக்கிறாங்க, இது எப்படி, இது கேபா இன்சாஃப் அப்படின்னு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு வெக்கத்துல சிரிக்க ஆரம்பிச்சு தலையை குனிஞ்சிட்டார். குனிஞ்ச பிறகு இதுக்கு பதில் ஹதரத் அலி கொடுப்பார் போங்க அப்படின்னார். அல்லாஹ் அக்பர். எதுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவ பட்டத்துடைய இல்முக்கு தலைவாசல் அவர்தான் அப்படின்னு ஏன் சொன்னாரு அப்படின்னு இதுல தெரியும் நமக்கு. எல்லா பெண்கள் போனாங்க. போன உடனே ஹதரத் அலி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட சொன்னாங்க, இல்லைங்க எங்களுக்கு வந்து நாலு நாள் கணவர் எங்களுக்கும் வேணும், உங்களுக்கு தான் நாலு நாள் பொண்டாட்டி இருக்குல்ல, எங்களுக்கு நாலு நாள் கணவர் குடியா அப்படின்னு. அவர் என்ன சொன்னாரு, சரி ரைட்டு அல்ஹம்துலில்லாஹ், நேரா நாளைக்கு என்ன செய்யுங்க, ஒவ்வொரு பாத்திரத்துல பால் கொண்டு வாங்க அப்படின்னாரு. ஹிக்மத்து பாருங்க. நாளைக்கு என்ன பண்றீங்க, எத்தனை பெண்கள் வந்தீங்களோ எல்லா பெண்களுமே பாத்திரத்துல பாலை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லா பாலை கொண்டு வந்தாங்க. ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சார். மறுநாள் ஹதரத் அலி சொன்னா எல்லா பாலையும் இதுல ஊத்துங்க அப்படின்னா எல்லா பாலையும் ஊத்திட்டாங்க. ஊத்தின பிறகு ஒரு 5 நிமிஷம் சென்று யார் யார் எந்தெந்த பாலை கொண்டு வந்தீங்களோ அதெல்லாம் அப்படியே பிரிச்சு எடுத்துக்குங்க அப்படின்னாரு. பெண்கள் எல்லாம் ஆடி போயிட்டான். என்னையா இது முட்டாள்தனமான பேச்சு பேசுறீங்க, பாலெல்லாம் கலந்து போச்சு, ஏன் பால் உன் பால் எப்படி எடுக்க முடியாதுல்ல அப்படி. இதே நிலைமை தான் பெண்களுக்கு. அல்லாஹ் அக்பர். என்ன சொன்னார் அதுக்கு பின்னாடி புரியலையே அப்படின்னா ஹதரத் அலி சொன்னாங்க, விதைச்சவன் ஒருத்தன், 4 பூமி இருக்கு, 4 பெண்கள், ஆனா விதைக்கிறவன் ஒருத்தன் தான். 4 பூமியில விதைச்சாலும் விதைச்சவனுடைய ஒருத்தன் தான், அவனுடைய பிள்ளைங்க தான் நாலுமே. 4 மனைவி கிட்ட அல்லாஹ்வுடைய கிருபையில அவன் சம்பந்தம் வச்சுக்கிட்டாலும் அல்லாஹ்வுடைய கிருபையில விதைச்சவன் ஒருத்தன் தான். இப்ப ஒருத்தன் இருக்கும்போது 4 பெண்களுடைய பிள்ளைகளும் யாருன்னு சொல்லுவாங்க, இவர் தான் சொல்லுவாங்க. இப்ப அதே மாத்தி ஒரு பெண்ணுக்கு 4 கணவன் இருக்கிறான், பூமி ஒண்ணுதான், விதைக்கிறவன் 4 பேர், விதைக்கிறவன் 4 பேர். இப்ப 4 பேர் விதைச்சா அப்படின்னா அந்த பூமியில 4 பேரும் ஒரு பெண்ணோட சேர்ந்து அப்படின்னா அந்த குழந்தை கர்ப்பமானா அது யாருடைய பிள்ளைன்னு தெரியும். சுப்ஹானல்லாஹ்.
எப்படி பாலை தனியா என்னுடைய பாலுன்னு பிரிக்க முடியாதோ அதே மாதிரி நீங்கள் பிள்ளைகளை பிரிக்க முடியாது. நான் இவன் ஒருத்தர் சேர்ந்திருப்பான், அதுக்கப்புறம் அவனும் கலந்திருப்பான், அவனும் சேர்ந்திருப்பான், 4 பேருமே ஒரு பெண்ணோட உடலுறவு கொண்டா அந்த பிறக்கக்கூடிய குழந்தை யாருடைய பிள்ளை என்பதாக எப்படி தெரியும் என்பதாக ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, விளக்கம் கொடுத்தாங்க. சார் பெரியன்பர்களே, இது மாதிரி அல்லாஹ் தாலா ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு உடல் பலத்தையும் கொடுத்தான், அவங்களுக்கு இல்மு பலத்தையும் கொடுத்தான், ஹிக்மத்தையும் கொடுத்தான், வேகத்தையும் கொடுத்தான், விவேகத்தையும் கொடுத்தான். சரி, அவருடைய ஷஹாதத் எப்படி ஆச்சு சுருக்கமா சொல்லிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் அலிக்கு சொன்னாங்க, ஒரு இடம் உடம்பு சரியில்லாம போச்சு. யாருக்கு? ஹதரத் அலிக்கு. அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் மௌத்தா போயிடுவேன் அப்படின்னாரு. பெருமாள் சொன்னாங்க, நீ மௌத்தா போக மாட்ட. ஏன் ஜி? உன்னுடைய தாடி எப்ப வந்து செவந்து போகுதோ, தலையில அடிபட்டு அந்த ரத்தம் பூரா வடிஞ்சு உன்னுடைய தாடி என்னைக்கு செவந்து போகுதோ அன்னைக்கு தான் நீ மௌத்தா போவ அப்படின்னாங்க. அதாவது ஷஹீத் ஆகுவ அப்படின்னார். யார? ஹதரத் அலிய. சரி பெரியன்பர்களே, பெருமானார் காலங்கள் எல்லாம் முடிஞ்சு ஹதரத் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் நடந்து கொண்டிருக்கு. அந்த சமயத்துல கரெக்டா ரம்ஜானுடைய பிறை 21, இன்னைக்கு ரம்ஜானுடைய பிறை 21 ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி அப்துர் ரஹ்மான் பின் சகபி அப்படிங்கிற யூதன் ஒரு மாசமா தன்னுடைய வாளை, தன்னுடைய கத்திய பயங்கரமான ஒரு விஷத்துல ஊற வச்சிருந்தான். ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு அப்படி செஞ்சான். ஒன்னு ஹதரத் அலிக்கு, ஹதரத் ஒன்னு உமருக்கு. லூலு அப்படிங்கிறவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஹதரத்தே பெருமான ஹதரத் அலி அஹமதி லூலு அப்படிங்கிறவன் ஹதரத்தே உமர் ரலியல்லாஹு தஆலா கொலை செய்யும் போது, ஷஹீதாக்கும் போது அந்த கத்தியை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம், ஒரு வருஷம் ஜஹர்ல, அதாவது மிகப்பெரிய கொடுமையான விஷத்துல ஊற வச்சிருந்தான். எந்த நிலைமையிலும் இவர் தப்பிக்க கூடாது அப்படின்னு. அதே மாதிரி பெரியன்பர்களே, ஹதரத்தை அலியை கொல்லும் போது அப்துல் ரஹ்மான் பின் சகபி அப்படிங்கிற யூதன் ஒரு மாசமா அந்த கத்திய, அதாவது விஷத்துல ஊற வச்சு வச்சிருந்தான். கரெக்டா ஃபஜ்ர் தொழுகைக்கு வராரு, கதவுக்கு பின்னாடி இருந்து தாக்குறான், நேரா தலையில இழந்து ஒரே அடிதான் அடிச்சோன்னா தலையில அப்படியே பொழந்துருது, தலை அப்படியே பொழக்குது, இந்த நெத்தி இருக்கு மூக்கு இது வரைக்கும் இறங்கிடுச்சு கத்தி, இது வரைக்கும் இறங்கி தலை அப்படியே இளநி மாதிரி பொழந்துருச்சு. பொழந்த உடனே ரத்தம் கட கட கடன்னு வந்து அப்படியே தாடி பூரா ரத்தம் ஆயிடுச்சு. ஹதரத்தே அலி சொன்னாங்க, ஃபுஸ்து ரப்புல் காபா, காபாவின் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன். அல்லாஹ் அக்பர், ஷஹாதத் ஆயிட்டார். பெரிய என்பர்களே, 3 நாள் ஆச்சு, உடனே இறந்து போகல. 3வது நாள் ஹதரத்தே அலி எல்லா பிள்ளைகளையும் இமாம் ஹசன் ஹுசைன் எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் எனக்கு ஷஹாதத்தை கொடுத்தான், பெருமான முன்னாடி எனக்கு சொல்லிட்டாரு, இவருக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல படுக்கிறதுக்கு இடமும் கொடுத்து இவனை அல்லாஹ்வுடைய கிருபையில மன்னிச்சு விட்டுடுங்க. ஓ, இப்ப என்ன சொன்னாங்க? மன்னிச்சு விட்டுடுங்க. ஒருவேளை உங்களுக்கு மன்னிக்க மனசு இல்லை அப்படின்னா ஒரே வெட்டில இவன் தலையை எடுத்துருங்க, இவனை துடிச்சு வச்சு கொள்ளாதீங்க. ஏன்? எனக்கு ஷஹாதத்தை கொடுத்தவனே இவன் தான். அதனால பெரிய நண்பர்களே, அப்படி ஒருவேளை நான் பொழைச்சிட்டேன் அப்படின்னா நானாச்சு அவனாச்சு பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டான். ஆனா 3வது நாள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுக்கு சொந்தமாயிட்டான். ஆக பெரிய நண்பர்களே, சொல்லப்படக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீர மரணம் அடைந்த ரம்ஜானுடைய பிறை 21 தீனுக்காக வேண்டி மிகப்பெரிய தியாகங்கள் செஞ்சாங்க. 6 வயசுல அல்லாஹ்வுடைய கிருபை ஈமான் கொண்டாங்க. முத்தலிசா 6 வயசுல உலகத்திலேயே பெருமானார் மக்கால வந்து தாவத்து கொடுத்தாங்க தீனை பத்தி. குழந்தைகள்ல முதல் முதல்ல ஈமான் கொண்டவர் ஹஜ்ரத்தே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 6 வயசுல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதுபோன்று அல்லாஹ் தாலா நமக்கும் அல்லாஹ்வுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றும் ஹஜ்ரத்தே அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஜஸ்பா, அந்த ஆர்வத்தை போன்று தீனுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.